முன் நினைவில் நிம்மதி தரும் நம் தாயின் குரல். அவள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் இன்றும் நம் நெஞ்சில் மீண்டும் மீண்டும் ஒலிக்கின்றன. வாழ்க்கையின் சிரமங்கள் வரும்போது தாயின் அன்புதான் நம் ஆறுதல். அவள் கைகள் எப்போதும் நம்மேல் உற்சாகமாய் எந்த தடைகளையும் வெல்லும் விதமாக தாழ்த்தியது. அவள் மறைந்தாலும் அவள் நினைவுகள் என்றுமே நம் வாழ்க்கையின் ஒளி நிறைந்த பாதையாகவே இருக்கும். மழைக்காலத்தில் சூரியன் போல் தாயின் சிரிப்பு நம் மனதின் இனிமையான நிழலாகும். அவள் நம் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் அழகாக மாற்றிய வரம். வலியையும் சோர்வையும் தாங்கி தன் சந்ததியை கனவுகள் கொண்டவளாக தழுவினாள். தாயின் அன்பு மட்டும் போதுமே எந்த சிரமத்தையும் சிரித்த முகத்துடன் தாண்ட நமக்கு. அவள் பழித்தது இல்லாமல் பாசத்துடன் கொடுத்தது எல்லாவற்றையும். அவளின் அருளும் அன்பும் நம் ஆற்றலாகி நம் வாழ்வில் ஒளி தருகிறது. தாயின் நினைவுகள் சின்ன சின்ன படிமங்களாய் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அவளின் சிறு சிரிப்பு, ஒரே ஒரு வார்த்தை வாழ்க்கையின் கொடுமைகளை மறக்கச் செய்கின்றன. அவள் நம் நெஞ்சில் வீற்றிருப்பாள். அவள் அன்பு காலத்தை தாண்டி நம் மனதில் வாழும். நம் எல்லா முன்னேற்றத்திற்கும் மூல காரணமாக அவள். தாயின் அன்பு நிலைவாய்த்தது. அவளின் சாயல் நம் வாழ்வின் ஒளி. நாம் எப்போதும் எங்கிருந்தாலும் அவள் எப்போதும் நம் அருகில் இருப்பாள். அவளின் கைகள் பற்றி பேசும்போது நம் மனம் நிறைகின்றது. அவள் எங்கோ செல்லும் போதும் அவள் நினைவுகள் நம் இதயத்தை கடந்து செல்லும். அவள் காட்டிய பாதையில் தொடர்ந்தால் நம் வாழ்க்கை சீராக செழிக்கும். தாயின் அன்பு வாழும் போது எந்த சோதனையும் நமக்கு மிகப்பெரியது அல்ல. நம் வெற்றியின் மூலமே அவள் விதைத்த நம்பிக்கைகள், அவள் நம்மை கொடுத்த உற்சாகம் இன்று நம் உயிரில் விளைபயன் தருகின்றது. அவளின் மௌனமும் புன்னகையும் நம் பயணத்தை வழிநடத்தும். அவளின் குரல் எப்போதும் நம் மனதில் ஒலிக்கும், சிந்திக்க வைக்கும். அவள் மறைந்தாலும் நம் வாழ்வில் அவளின் சாயல் என்றும் களைவதில்லை. நம் நினைவுகளின் இனிமையான கோவிலாக அவள் நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள்.